கர்த்தருடைய பரிசுநாம ஸ்தோத்திரம். ஆதியாகம புஸ்தகத்தின் ஆசீர்வாதம் என்று சொல்லி தொடர்ச்சியாய் உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறேன். இன்று அவருக்கு தேவனுக்கு சில பெயர்களை நாம் இந்த ஆதியாகம புஸ்தகத்திலிருந்து வைக்கலாம். அவர் ஒரு சிருஷ்டிகர்த்தா, அவர் சிருஷ்டிகர், சிருஷ்டிகர்த்தா. பாக்கி எல்லாம் சிருஷ்டி தான், ஆனால் அவரோ சிருஷ்டிகர்த்தா. ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரத்திலும் பதினோராம் அதிகாரத்திலும் நமக்கு என்கிற பன்மையில் சொல்லப்பட்டிருக்கிறது அல்லவா? பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர், திரியேக தேவனுடைய அந்த காரியங்கள் அங்கு எழுதப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, அவர் ஒரு திரியேக தேவன், சிருஷ்டிகர்த்தா, திரியேக தேவன். ஆபிரகாம் அவருக்கு ஒரு பெயர் வைக்கிறார், யெகோவா ஈரே. அவனுடைய தேவைகள் சந்திக்கப்பட்ட போது, அவனுடைய பிள்ளையை ஆண்டவர் காப்பாற்றின போது அவருக்கு யெகோவா ஈரே என்று சொல்லி பெயர் வைத்தார். ஆபிரகாமின் இடத்துல தேவன் சொன்னது, நான் சர்வ சக்திவான், நான் சர்வ வல்லமையுள்ள தேவன். ஆதியாகமம் பதினேழு ஒன்று. ஆகார் அவருக்கு வைத்த பெயர் நீர் என்னை காண்கிற தேவன். ஒரு பாடல் உண்டு, தமிழ் பாடல், யெகோவா தேவனுக்கு ஆயிரம் நாமங்கள், எதை சொல்லி பாடிடுவேன். எனக்கு அருமையானவர்களே, வேதத்தை நீங்கள் படிக்கும்போது தேவனுடைய குணாதிசயங்களையும் தேவனுடைய தன்மைகளையும் பண்புகளையும் தேவனுடைய பெயர்களையும் நீங்கள் குறித்து கொள்ள வேண்டும். தேவன் பிதாவாகிய தேவன், குமாரனாகிய இயேசு கிறிஸ்து, பரிசுத்தாவினர் குறித்த அந்த வேத புஸ்தகத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? இந்த முதல் புஸ்தகம் ஆதியாகமம் புஸ்தகம் ஒரு வல்லமையான புஸ்தகம், மேன்மையான புஸ்தகம். அதனால் நான் சில நேரங்களில் சொல்வது, ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோப்பின் தேவன், யோசேப்பின் தேவன், உங்களுடைய தேவன், என்னுடைய தேவன். அவர் ஆதியாகமத்தின் தேவன். ஆதியாகம புஸ்தகத்தின் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார், என்னை ஆசீர்வதிப்பார். அந்த இயேசுவே, அந்த தேவனே நமக்கு போதும். இயேசு போதுமே, போதுமே, இயேசு போதுமே, போதுமே, எந்த நாளிலுமே என் நிலையிலுமே எந்த வாழ்வினிலே இயேசு போதுமே. பிசாசின் சோதனை பெருகிட்டாலும் சோர்ந்து போகாமல் முன் செல்லவே, உலகமும் மாமிசமும் மயங்கிட்டாலும் மயங்கிடாமல் முன்னேறவே, இயேசு போதுமே, போதுமே, இயேசு போதுமே, போதுமே, என்னாலிலுமே என் நிலையிலுமே எந்த வாழ்வினிலே இயேசு போதுமே. புல்லுள்ள இடங்களில் மேய்த்திடுவார், அமர்ந்த தண்ணீரண்டை நடத்திடுவார். புல்லுள்ள இடங்களில் மேய்த்திடுவார், அமர்ந்த தண்ணீரண்டை நடத்திடுவார். ஆத்துமாவை தினம் தேற்றிடுவார், மரண பள்ளத்தாக்கில் காத்திடுவார். ஆத்துமாவை தினம் தேற்றிடுவார், மரண பள்ளத்தாக்கில் காத்திடுவார். இயேசு போதுமே, போதுமே, இயேசு போதுமே போதுமே. என் நாளிலுமிலே என் நிலையிலுமே எந்த வாழ்வினிலே இயேசு போதுமே. மனிதர் என்னை கைவிட்டாலும் மாமிசம் அழுகி நாரிட்டாலும் ஐஸ்வர்யம் யாவும் அழிந்திட்டாலும் ஆகாதவன் என்று தள்ளிவிட்டாலும் இயேசு போதுமே போதுமே, இயேசு போதுமே போதுமே. எந்த நாளிலுமே என் நிலையிலுமே எந்த வாழ்வினிலே இயேசு போதுமே. எனக்கா ஜீவன் விட்டவரே, என்னோடு இருக்க எழுந்தவரே, என்னை என்றும் வழி நடத்துவாரே, என்னை சந்திக்க வந்திடுவாரே. இயேசு போதுமே போதுமே, இயேசு போதுமே போதுமே. எந்த நாளிலுமே என் நிலையிலுமே எந்த வாழ்வினிலே இயேசு போதுமே. அந்த ஆதியாகமத்தின் தேவன், ஆதியாகமத்தின் தேவன், திரு ஏக தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார், என்னை ஆசீர்வதிப்பார். God bless you.